ஹலோ மக்களே, என்னடா பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒயர் கூட தான் போடலான்ட்டு போட்டேங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பார்த்தேன், அது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். நிஜமாவே ரொம்ப அழகாக வந்தது. ஒன்று சொல்லட்டுங்களா? நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஜோல்னா பேக்கு தாங்க தூக்கிட்டு போனேன். எனக்கு ஒயர் பேக்கு கூட கிடைச்சது இல்லை. ஆசையாக இருக்கும் பின்னாடி மாட்டுற பேக்கெல்லாம் மாட்டிட்டு போகிறவங்கள பார்த்தா. இப்போல்லாம் குழந்தைங்க வருஷத்துக்கு ஒரு பேக்கு வாங்குதுங்க. அப்படி வீட்டில் நிறையா பேக் இருந்ததுன்னா நான் எடுத்து இல்லாத குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்போதே கொடுத்துருவேங்க. இது நான் பெருமைக்காக சொல்லலை. இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்கு நம்ம கையால் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வருதுங்க. எது இருந்தாலும் நம்ம கையால் செய்யும்போது அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபீல் இருக்குதானே செய்யுது. நம்ம லைஃபு எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நம்ம மனசுக்கு பிடிச்சதை செய்யணும். அதுதாங்க நம்மள லைஃப்பை மோட்டிவேஷ்னாகவும் மேஜிக்காகவும் நம்ம லைஃப்பை வச்சுக்கணும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்து என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது என் பையன் ரொம்ப சத்தமும் கொடுத்துருப்பான், அதை கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. பல இடையூறுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வீடியோ மேக் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.